பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்னவென்றால், ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பாதத்துல ஜெபிக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் உங்களுக்கு சில வரங்களை, சில வல்லமைகளை, சில கிருபைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருந்து நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற பொழுது தேவன் சில வரங்களை, சில வல்லமைகளை, சில பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்ன அப்படின்னா, ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறதான சத்துருவின் கண்ணி என்ன? தேவனுடைய பிள்ளைகள் அதிகமாக தேவனுடைய சமூகத்தில் இந்த வரங்களின் வல்லமையால் பயன்படுத்தப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள் செய்கிற ஒரு சிறிய தவறு என்ன அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையில சத்துரு வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு தந்திரமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தேவனுடைய சமூகத்துல நம்ம காத்திருப்போம். ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்கிறோம், ஒரு பிரச்சனைக்காகவோ, ஒரு போராட்டத்துக்காகவோ, இல்ல தேசத்துக்காகவோ, இல்ல பிறருடைய காரியங்களுக்காகவோ, ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார், இடைப்படுவார். தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை தேவன் நம்ம ஜெபிக்கும் போதே சிலருக்கு அந்த கிருபைகளை கொடுத்திருப்பார். தீர்க்க தரிசனமா வார்த்தைகளை நம்ம என்ன காரியத்துக்காக ஜெபிக்க போறோமோ ஜெபிக்கிற காரியத்திற்கான பதிலை ஆண்டவர் ஜெபத்திலே கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றிருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைகளா இருக்கலாம், அல்லது தேவனுடைய ஊழியர்களாக நீங்கள் இருப்பீர்களானால், இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்னன்னா, இதுல என்ன சத்துரு தந்திரத்தை வைத்திருக்கிறான், இதை எப்படி பிசாசு வேற விதமா அதை டைவர்ட் பண்ணி கொண்டிருக்கிறான் என்ற காரியத்தை தான் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு சொல்ற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க தேவ சமூகத்துல காத்திருக்கிறீங்க, தேவ சமூகத்துல ஜெபிக்கிறீங்க, ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தையினா கொடுத்துட்றாரு. நீங்க ஜெபிக்கும் போதே உங்களுக்கு வார்த்தைகள் வந்துடும். நீங்க என்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபத்துக்கு பதில வந்து ஆண்டவர் வார்த்தையிலேயே கொடுத்து விடுகிறார். நீங்க ஜெபிக்கும் போதே வார்த்தைகளாக அந்த வார்த்தைகள் வெளிவந்து விடுகிறது. ஆனா அடுத்த செகண்ட் நம்ம என்ன பண்றது இல்லை அப்படின்னா, அதுலேயே நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகிறோம். அந்த இடத்துலதான் சத்ருவினுடைய ஒரு மிகப்பெரிய தந்திரம் காணப்படுகிறது. ஆண்டவர் இந்த நாளில நம்மோடு கூட சொல்லுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம ஜெபிக்கிறோம், கர்த்தர் அந்த இடத்துல வார்த்தையை கொடுக்கிறாரு. ஆனா அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வேத வசனத்துக்கு நேராக நாம் திரும்ப வேண்டும். ஆண்டவர் எனக்கு சொல்லப்படுகிற வார்த்தையா இருக்கட்டும், ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிற காரியமா இருக்கட்டும், நான் எப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள போனாலும் சரி, என்ன காரியங்கள் எனக்கு இருந்தாலும் சரி, ஆண்டவர் என்னோடு கூட தீர்க்க தரிசனமா பேசிட்டார், கர்த்தருடைய வார்த்தை தான் வந்துருச்சே அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவலுக்குள்ள இன்னைக்கு அநேகரை சத்துரு கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். இது தேவ பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காரியம். ஏன்னா இப்படி அநேகரை ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை திருப்புகிறதற்கு சத்துரு பல விதமான சதி திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறான்.
ரொம்ப முக்கியமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நீங்க ஜெபிக்கிற அனுபவம் உள்ளவர்களாக இருக்கலாம், ஆண்டவர் உங்களுக்கு தரிசனத்தை பார்க்கிற கிருபைகளை கொடுத்திருக்கலாம், அல்லது தீர்க்க தரிசன வரங்களை கொடுத்து நீங்க ஜெபிக்கும் போதே கர்த்தர் உங்களுக்கு வார்த்தைகளை கொடுத்திருக்கலாம். ஆனா நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே எவ்வளவு நேரம் வேதத்தோடு கூட நீங்கள் செலவு பண்ணுகிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏன்னா நிறைய பேர் வந்து சத்துரு திருப்புகிற விதம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுகிற ஒரு காரியம், என்னுடைய ஆவிக்குரிய வட்டாரத்துல நான் பார்த்த வரைக்கும் சில மனிதர்கள் சொல்லுகிறது என்ன அப்படின்னா, நாங்கள் ஜெபித்தோம், தேவன் அதற்கான பதிலை கொடுத்து விட்டார். சந்தோஷம் தாங்க, ஆண்டவர் உங்களுக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார், கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார், சந்தோஷப்பட வேண்டிய ஒரு காரியம். ஆனா அடுத்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வார்த்தைகளை வேதத்தின் அடிப்படையிலே நீங்கள் பார்க்கப்பட வேண்டிய காரியம் ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன ஆகிறது அப்படின்னா, கர்த்தர் தான் பேசிட்டாரே, வார்த்தைகள் வந்து விட்டது, வார்த்தைகள் வந்து விட்டது. ஆண்டவர் உங்களுக்கு அனுபவத்தின் ரீதியாக சில வார்த்தைகளை கொடுக்கலாம். ஆனா நீங்க வேதத்தை தியானிக்கப்பட வேண்டியது, வேத வசனத்தை எடுத்து பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. இன்னைக்கு அநேகரை பிசாசு இப்படிதான் குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காரியம். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு ஆலோசனையாகவும் எச்சரிப்பாகவும் சொல்லுகிற ஒரு காரியம். ஏன்னா ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அஸ்திபாரமே வசனமும் வேதமும் தான். இது இல்ல அப்படின்னா, இதுல நீங்க அஸ்திபாரத்தை போடாம உங்களுக்கு தேவன் கொடுக்கிற அனுபவத்தை மட்டுமே வைத்து கொண்டு நீங்கள் நிற்பீர்களானால் சத்துரு உங்களை விழத்தள்ளுவது ரொம்ப எளிதான காரியம். ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவர் உங்களுக்கு வல்லமை கொடுத்திருக்கலாம், அதிகாரம் கொடுத்திருக்கலாம், உங்களுக்கு தேவன் அபிஷேகத்தை கொடுத்திருக்கலாம், தேவன் உங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கலாம், தீர்க்க தரிசன வரங்களை கர்த்தர் கொடுத்திருக்கலாம். என்ன காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் சரி, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு. உங்களுக்கு விரோதமா சத்துரு இந்த காரியத்துல குறி வைத்துக் கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகள் கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க ஆவிக்குரிய அனுபவத்துல ரொம்ப நிக்கிறீங்க, ஆனா வசனத்துல அந்த அளவுக்கு ஆழம் இல்லாம நிக்கிறீங்க. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு எச்சரித்து சொல்லுகிறதான ஒரு காரியம். நீங்க நிக்கிறீங்க, ஆவிக்குரிய அனுபவத்தவே ரொம்ப டிபெண்ட் பண்ணி நின்னுட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஆழம் என்ன அப்படின்னா வசனத்தினுடைய ஆழத்துல நீங்க நிற்கப்பட வேண்டும். அதுக்காக அனுபவம் தவறானதா? அனுபவம் தவறானது கிடையாது. ஆனால் அனுபவத்தை விட வேத வசனத்தின் ஆழத்துல நிற்க வேண்டியது அவசியமான ஒரு காரியம். ஏன்னா இதுல நீங்க நிக்கல அப்படின்னா உங்களை எப்படி வேணாலும் பிசாசு டைவர்ட் பண்ணி திருப்புகிறதற்கான வாய்ப்புகள் அநேகம் உண்டு. என்னதான் உங்களுக்கு ஆவிக்குரிய அனுபவங்களை கொடுத்திருந்தாலும் அடுத்த நிமிஷம் ஆண்டவர் நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் வார்த்தையை கொடுக்கிறாரா, அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, என்ன அனுபவங்களை கொடுத்தாலும் சரி, தரிசனத்துல கர்த்தர் பேசியிருந்தாலும் சரி, அடுத்த நிமிஷம் நீங்கள் வேத வசனத்தை தூக்குகிற ஒரு அனுபவத்துக்குள்ள நீங்க வந்துடணும். அடுத்து வேதத்தை எடுத்து அந்த வசனங்களை பார்த்து ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிற அனுபவத்துக்குள்ள நான் கடந்து வர வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். இன்றைக்கு அந்த அனுபவத்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்களா? அல்லது ஜெபத்துல கர்த்தர் எனக்கு வார்த்தையை கொடுத்து விட்டார், ஜெபத்திலே கர்த்தர் என்னோடு கூட பேசிவிட்டார், தரிசனத்திலே என்னோடு கூட வார்த்தை வந்து விட்டதுன்னு சொல்லி அதுல நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகி நிக்கிறீங்களா? உங்களை கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க.
அப்பொழுது தேவன் உங்களுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துகிறதற்கு ஆயத்தமாக. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு தெரிந்த பட்சத்துல சில மனிதர்கள் சொன்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆவிக்குரிய அனுபவத்தை மட்டுமே டிபெண்ட் பண்ணிட்டு இன்னைக்கு நிறைய பேர் நின்று கொண்டு இருக்கிறார்கள். ஆவிக்குரிய அனுபவம் என்பது வசனத்திலிருந்து வருகிறது தான். அதுதான் ஃபர்ஸ்ட். வசனம் தான் நமக்கு முக்கியம். வசனத்திலிருந்து வருகிறது தான் ஆவிக்குரிய அனுபவங்கள் என்பது. அப்ப அனுபவ ரீதியாக நீங்கள் நிற்கிற பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த அனுபவத்தின் ரீதியாக மட்டுமே டிபெண்ட் பண்ணிட்டு போயிட்டு வேத வசனத்தை விட்டுறக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் செய்கிற தவறு, பிசாசு கொண்டு வர்ற தந்திரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வேத வசனத்தின் ஆழத்துல நீங்கள் அஸ்திபாரம் போடப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஒருவேளை நீங்க அப்படி இருப்பீங்கன்னா இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு நல்ல ஆலோசனை என்னன்னா, ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க, ஆண்டவர் உங்களுக்கு கிருபைகளை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், எல்லா கிருபையுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதோட சேர்த்து இன்னைக்கு கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க, இந்த அனுபவத்தின் ரீதியா மட்டும் நீங்க நிக்கிறீங்களா, அல்லது இந்த அனுபவத்தோடு சேர்ந்து மிக முக்கியமாக இந்த அனுபவங்கள் எல்லாத்துக்குமே அஸ்திபாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேத வசனம். வசனத்தை கையில எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நிறைய பேரை வசனத்தையே கையில எடுக்க முடியாத அளவுக்கு சத்துரு பண்ணி கொண்டு இருக்கிறான். ஆவிக்குரிய வட்டாரத்துல நிற்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் எச்சரிப்பையோடு கொடுக்கிற ஒரு ஆலோசனை இதுதான். இன்னைக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இந்த சத்துருவின் கண்ணிகளிலே சிக்கி விடாதபடிக்கு தேவன் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவாராக. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து வேத வசனத்துக்கோ வேதத்துக்கோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லாத ஒரு நிலைமை இன்னைக்கு ஆவிக்குரிய வட்டாரங்களிலே கடந்து வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஏன்னா அனுபவ ரீதியாக அன்னைக்கு அநேகர பிசாசு திசை திருப்பிட்டு இருக்கிறான். அனுபவ ரீதியாக தேவன் கொடுக்கிற காரியங்கள் எல்லாமே வசனத்திலிருந்து வந்ததுமா? அந்த வசனத்துல இன்னைக்கு நீங்க நிக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு அதை தான் உங்ககிட்ட கேட்க விரும்புகிறார். இன்னைக்கு சத்ரு வைக்கிற ஒரு மிகப்பெரிய தந்திரமே வேதத்தை கையில எடுக்க முடியாதபடிக்கு உங்களை டைவர்ட் பண்ணக்கூடியதுதான். ஒருவேளை அப்படிப்பட்ட பிரச்சனையின் மத்தியில நீங்க நிக்கிறீங்கன்னா இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் அதுதான். ஆயத்தமா இருக்கிறீங்களா? இத இன்னைக்கு நீங்க முறியடிக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? கொஞ்சம் உங்களை நிதானிச்சு பாருங்க. இந்த காரியங்கள் ஒருவேளை நீங்க சரியா புரிஞ்சுக்கொள்ள முடியல அப்படின்னா இது வேறு விதமா இருக்கலாம். ஆனால் நிச்சயமா நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது, வசனத்தின் அடிப்படையிலே நாம் நிற்க பழக வேண்டும். எந்த அளவுக்கு உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வசனத்தை பேஸ் பண்ணி வேத வசனத்தோடும் வேதத்தோடும் நீங்க செலவு பண்ணுகிற நேரம் தான் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையின் அஸ்திபாரம். அது இல்ல அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஊழியத்தை செய்து கொண்டு இருந்தாலும் சரி, இந்த வசன பேசிக்ல நீங்க நிக்கல அப்படின்னா, வசன அஸ்திபாரத்துல நீங்க நிக்கலன்னா உங்களை சத்துரு விழத் செய்வது ரொம்ப லேசான காரியம். ஆனா நீங்க வசனத்துல நின்னு ஆவிக்குரிய அனுபவத்தோடு நீங்கள் போகும்போது நிச்சயமா அது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் அதிகமா பலப்படுத்தும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் ஆவிக்குரிய அனுபவத்தை மாத்திரம் பிடித்து கொண்டு தேவனுடைய சமூகத்தில் இருக்க கர்த்தருடைய வசனத்தை விட்டு விடுகிற கூட்டம் உண்டு. அதுக்குதான் பிசாசு பல விதமா டைவர்ட் பண்றான். அதுக்கு என்ன கொடுக்குறான் அப்படின்னா சாட்டிஸ்பாக்சன் லெவலை கொடுத்துறான்.
வார்த்தை வந்துருச்சுல, கர்த்தர் பேசிட்டாரு, இதுக்கு மேல என்ன உட்காந்து பைபிள் எடுத்து பார்க்கணும்? இந்த ஒரு மனநிலைய நீங்க அப்படிதானே நின்னுட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட தானே பேசிட்டு இருக்கிறாரு. நிறைய நேரத்துல நீங்க அதானே பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவரிடத்துல இருந்து வார்த்தை வந்த உடனே வார்த்தை வந்தாச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே முடிச்சிடறோம். ஆனா அடுத்த செகண்ட் பைபிள் எடுக்கிற பழக்கம் இருக்கா? பைபிள் எடுத்து வசனத்தை எடுத்து பாக்குறீங்களா? ஆண்டவர் இந்த நாள்ல உங்ககிட்ட அதுதான் எதிர்பார்க்கிறாரு. அதனால நீங்க நிறைய நேரத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்வை பாக்குறீங்களா, ஆவிக்குரிய வாழ்க்கையில பயங்கரமான போராட்டத்தை பாக்குறீங்களா, அதுக்கு முகாந்திரம் என்னன்னா இதுதான். இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா ஆண்டவரிடத்துல? ஆண்டவருடைய வேதத்துல பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தைக்கு இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, நான் என்னதான் ஆவிக்குரிய அனுபவத்துல போனாலும் சரி, இந்த விதத்திலையும் விழுந்துராம பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக தேவ பிள்ளைகள் பழக வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒண்ணு வேத வசனம். வேத வசனத்தின் ஆழத்துக்குள்ள நீங்க நிற்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த ஆலோசனையை கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறார். கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? இப்ப ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் என்னோடு கூட பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி இப்ப ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த நாளிலே ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு பிசாசு வைக்கிற ஒரு மிகப்பெரிய தந்திரத்தை குறித்து கர்த்தர் எங்களோடு கூட பேசுகிற நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு சில காரியங்களை உணர்த்தி நீர் காண்பித்து பேசி இருக்கிற அந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வார்த்தை இந்த பிள்ளைகள் இப்பொழுது கேட்கிற பொழுதே உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறாங்க ஆண்டவரே. அதை கர்த்தர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்துங்க. என்னென்ன கண்ணிகள் சத்துரு இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக வைத்திருக்கிறானோ, இந்த ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு இயற்கை வைக்கப்பட்டிருக்கிற அந்த கண்ணிகள் இயேசுவின் நாமத்தினால இந்த நாளிலே பிடுங்கப்பட்டு போவதாக. அந்த பிள்ளைகள் வேதத்தை கையில் எடுக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த வேதத்தை எடுக்க முடியாதபடிக்கு, வேத வசனங்களை தியானிக்க முடியாதபடி இருக்கிற தடைகளும் போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை விட்டு அப்புறப்படுத்தப்படுவதாக. ஒரு விசேஷித்த வல்லமை இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக. உங்க பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கிறாங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கும் போது ஒரு புதிய வல்லமையினால, ஒரு புதிய அபிஷேகத்தினால, ஒரு புதிய பலத்தினால கர்த்தருடைய வசனத்தை இரவும் பகலும் தியானிக்கிற ஒரு பலத்தை இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் கொடுக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். அதற்கு விரோதமாய் இருக்கிற கட்டுகளை அவருடைய வீடுகளிலும் எல்லைகளிலும் சபைகளிலும் இருந்து இயேசுவின் நாமத்தினால இதோ நான் அப்புறப்படுத்துகிறேன். இப்பொழுதே கர்த்தருடைய ரத்தம் இந்த இடத்துல இறங்குவதாக. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீடுகள் மேலும் இறங்குவதாக. இந்த வசனத்தை பார்க்க முடியாதபடி அவருடைய கண்களை கட்டி வைத்திருக்கிற அந்த கண்களை கட்டி வைத்திருக்கிற அந்த குருட்டாட்டம் பிடிக்கிற பண்ணுகிற கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படுவதாகும். இப்பொழுதே கர்த்தருடைய பலன் நம்முடைய பிள்ளைகளை மூடட்டும். தேவனாகிய கர்த்தர் நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. இந்த நாளிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் வேத வசனத்திற்கும் ஆவிக்குரிய அனுபவங்களோடு கூட கடந்து போக கர்த்தர் கிருபை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்து போடுங்க. சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.